Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறதாங்க நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு ஒரு ஸ்கேல் அகலத்துக்கு நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கிட்டு நம்ம எப்பொழுதும் ஜாயின் பண்ணிக்குவோம் பார்த்திங்களா. இப்போ பார்த்திங்கன்னா இப்படி நேருக்கு நேர் வச்சு ஜாயின் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் துணி வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பிகினர்ஸ்க்கு இது கொஞ்சம் ஈஸியான மெத்தட். நான் இப்படி தாங்க கற்றுக்கிட்டேன். அதனால நான் உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு உள்பக்கமாக அந்த பிசுறு எந்த பக்கம் இருந்துச்சோ அந்த பக்கமாக மடிச்சுக்கலாம். மடித்து அடிச்சுக்கலாங்க. என்ன மாதிரி நீங்களும் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காகத்தான் நான் அந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக நம்மளும் கற்றுக்கிட்டு ஸ்டிச் பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் 2-3 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். நான் தைச்சு கொடுத்த ப்ளவுஸவே அவங்க திரும்ப அளவுக்கு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக யூடியூப்பை பார்த்து நீங்களும் என்ன மாதிரி கற்றுக்கலாங்க. நான் இது வரைக்கும் நான் ஆன்லைன் கிளாஸோ இல்லை பேசிக்காக வெளியில் போயோ எதுவுமே நான் படித்ததில்லைங்க. ஆனால் யூடியூப்பை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களாலே முடியும், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்படி பைப்பிங் வச்சு பழகுனேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இப்போ நம்ம அடித்தது நல்ல பக்கம் ப்ளவுஸில் நல்ல பக்கமாக வச்சு அந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்களா நம்ம அடித்ததில், அதை மேல் பக்கம் வச்சுக்கணும். கரெக்டாக நம்ம எந்த அளவுக்கு கழுத்தை நம்ம அடிக்கிறதுக்கு விட்டுருந்தோமோ அந்த அளவுக்கு அடிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அதிகமாக பிடிச்சிருப்போம். அதனால் பொறுமையாக எந்த அளவுக்கு நம்ம விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் 1/4 இன்ச்சு விட்டுருந்தேன், அதே அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இப்போ லாஸ்ட்டில் நம்ம ஒரு 1/2 இன்ச்சுக்கு விட்டு கட் பண்ணி நம்ம அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி மடித்து அடிச்சுக்கலாங்க. கண்டிப்பாக நம்ம யூடியூப்பை பார்த்தா கற்றுக்கலாங்க. இப்போ ஒரு கிளாஸுக்கே போனால் நம்ம டவுட்டை நம்ம அவங்கக்கிட்ட கேட்கவும் தயங்குவோம். ஒரு வாட்டிக்கு மேலே அவங்க சொல்லித்தரவும் அவங்களுக்கும் சிரமப்படுவாங்க. ஆனால் நம்ம யூடியூப்பில் ஒரு வீடியோக்கு 2 வீடியோ சர்ச் பண்ணி தெளிவாக பார்த்து கற்றுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் அப்படி தாங்க கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தைச்சி கொடுத்தா அவங்களும் ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் தைச்ச ப்ளவுஸை தாங்க அவங்க 2 வாட்டியும் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அதிகமாக இருந்ததை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அர்க்காத் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறமா அந்த பிசுறு எந்த அளவு அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி அதுக்கு தான் நம்ம அதிகமாக இருந்ததை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த பைப்பிங்குள்ளே அந்த பிசுறு போயிடணுங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் அழகாக சின்னதாக நமக்கு வராதுங்க, கொஞ்சம் பட்டையாக தான் வருது. இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா மடித்து வச்சுக்கிட்டு நல்லா அந்த இடத்துல நல்லா ஓரத்தை எல்லாம் போட்டு எடுத்துக்கலாங்க. பேக் ஸ்டிச் நல்லா போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே உருட்டி உருட்டி பொறுமையாக அந்த உருட்டி நம்ம தைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளவே அந்த தையல் போகிற மாதிரி நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக தைச்சி பழவிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கே இது கொஞ்சம் பெருசாக தான் வந்திருக்கு.
பார்த்திங்கன்னா நான் அப்படியே அந்த இடையிலே நம்ம அந்த பைப்பிங்கில் படாமல் ப்ளவுஸ்லேயும் படாமல் ரெண்டுக்கும் இடையில போடணுங்க. இப்போ நமக்கு யூடியூப்பில் கற்றுக்கும் போது நம்ம டவுட்டுக்கு பல வீடியோவை சர்ச் பண்ணி கண்டிப்பாக கற்றுக்க முடியும். நான் இது மூலிமா கற்றுக்கிட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் இது மூலிமா பாவாடை சட்டை, ப்ளவுஸு, சுடிதாரு எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். நீங்களும் கண்டிப்பாக என்ன மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் வந்து என்னென்ன கற்றுக்கிட்டேன், எப்படி கற்றுக்கிட்டேங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெருசாக தான் அந்த பைப்பிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டையாக தான் வந்திருக்கு. நம்ம போக போக சன்னமாக வச்சு பழகிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக அதுலேயே நான் அடித்து எடுத்துக்கிறேன். இதுவே நம்ம எம்மிங்காக இருந்தால் நம்ம அப்படியே டபுளாக வச்சு அடித்து நம்ம உள் பக்கமாக வச்சு நம்ம எம்மிங் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே கற்றுக்கணும், எம்மிங்கும் கற்றுக்கணும், பைப்பிங்கும் கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ நம்ம அதே மாதிரி கண்டிப்பாக எல்லாத்தையும் பழகி வச்சுக்கணுங்க. சில பேர் எம்மிங் பிரிஞ்சு வந்துடும், இதுன்னா எனக்கு பைப்பிங் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்திருக்குங்க. இதுவே நம்ம கற்றுக்கிட்டே தைச்சிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு இன்னுமே ஈஸியாக வந்துடுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எப்பொழுதுமே தைச்சிக்கிட்டே இருங்க. நம்ம வந்து எப்பொழுதும் தைச்சிக்கிட்டே இருக்கும்போது தான் நமக்கு கண்டினியூவாக ஒவ்வொன்றும் மறக்காமல் இருக்குங்க. நான் எப்படி பழகுறேன், நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை நான் ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் என்ன மாதிரி யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக கற்றுக்கலாங்க. தைரியமாக நீங்களும் கற்றுக்குங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் என்ன கற்றுக்கிறேன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பாய்.